சரி, குலாளர் தெருவில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பூமி நிலா சமேத வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் வளாகத்தில் சரியாக மூணு இருபது மணி அளவில் கோவில் சுவாமியினுடைய அபிஷேக கோமயக்கல் வழியாக ஒரு சிறிய பாம்பு நுழையப்பட்டது. அது சமயம் உள்ளே ஓடி வந்து சுவாமியினுடைய மூலஸ்தானத்தில் அந்த அபிஷேக தண்ணீர் வெளியே போகும் ஓட்டையை அடைத்து வைத்தேன். அதன் பிறகு திருநகர் பாபு அண்ணன் அவர்களை உடனே வர சொல்லி அவர்கள் கடுமுயற்சியாக கோவிலுக்குள் சன்னதியில் எல்லா புறமும் சுற்றி பார்த்து
விளாச்சேரி வேளாளர் தெருவில் கோவிலுக்குள்ள பாம்பு போயிருக்கிறதா கூப்பிட்டுருக்காங்க. இதுக்குள்ள எந்த ஓட்டக்குள்ள?
கோயில்ல வந்து
இதுலையா?
இந்த பொந்துக்குள்ள மட்டும் போச்சு, நான் அங்கிட்டு ஓட்டுனதுக்காக அடைச்சிட்டேன்.
உள்ள அடைச்சு வச்சிருக்கேன்.
இல்ல, அங்கிட்டு போய் தான் பார்க்க முடியும். இப்ப
அங்கிட்டு கல்லு அட சும்மா.
தள்ளுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வெளியில் அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் வெளியில் போகிற ஓட்டை அந்த பக்கம் இருக்கும். அது வழியாக புகுந்து இந்த பாம்பு இதுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இப்போ கோயிலவே ஃபுல்லாக அலசி பார்த்துட்டோம். அந்த பொந்துலேயும் பாம்பு இல்லை. இதில் தண்ணி ஊற்றி பார்த்துட்டோம், பாம்பு இல்லை. ஸோ கோயிலவே அலசி தேடியாச்சு. சரி கிளம்பலாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டையிலேருந்து எட்டி பார்க்குது. நம்ம ஓசை போட்டுருவோம்.
ஸோ அந்த கோயிலில் வந்த பாம்பு ஒரு ஓட்டக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அந்த பாம்பு வந்து அந்த இடத்த இடிக்கணும், இல்லைன்னா அதுவாக வெளியே வரணும். ஸோ ஒரு இடம் செட் பண்ணி கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் அந்த பாம்பு அங்கே வந்திருக்கதா தகவல். உள்ளே இறங்கிருச்சா?
நல்லா வெளியே வந்து கீழே இறங்கி உள்ள
பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டக்குள்ளேயே இருந்துச்சு.
சும்மா எடுங்க கம்ப.
ஸோ இந்த இருங்க இருங்க இந்த தொட்டிக்குள்ளே ஓப்பனாக இருந்துச்சு.
அது ஏறி அப்புறம் அந்த பக்கத்துல போயிடாம
ஸோ இதெல்லாம் லாக் பண்ணி அது இது வழியாக வந்து
அந்த குச்சி எடுங்க.
அதை அடைச்சாச்சு.
இதில் இறங்குற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். கரெக்டாக அதே மாதிரி பிளான் பண்ணி இதுக்குள்ளே இறங்கி போயிடுச்சு. ம்
இதா
இருக்கு இருக்கு.
எப்படினாலும் வெளியே வருவேன்.
பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டக்குள்ளே போய் கோயிலுக்குள்ளே போயிருக்குன்னு சொல்லிட்டு கோயிலில் உள்ள சாமியாரவே ஃபுல்லாக செக் பண்ணி அந்த கோயிலவே செக் பண்ணிட்டோம், பாம்பு இல்லை. ஸோ அப்புறம் கிளம்பலான்னு பார்க்குற பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டையில் மண்டை மட்டும் எட்டி பார்க்குது. ஸோ அப்போ அந்த ஓட்டைக்குள்ளேயே ஒரு ஓட்டை இருந்துச்சு. ஸோ இங்கே ஃபுல்லாக சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறையா விளாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இந்த தொட்டி ஓப்பனாக இருந்துச்சு. இதை பூரா கல்லை வச்சு மூடி ஓட்டை வழியாக வந்து இதுக்குள்ளே லாக் ஆகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுட்டு போனேன். கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம நினச்ச மாதிரியே இந்த பாம்பு வந்து அந்த தொட்டிக்குள்ளேயே போய் லாக் ஆயிடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சாரா பாம்பு தெரியுதுங்களா? சரி, பயப்படா பயப்படா, அமைதியா இருங்க அமைதியா இருங்க. இரா இரா இரா, இளவட்டம் இளவட்டம், இரா இரா இரா, இரியா இரியா.
ஏய் இரியா இரியா இரியா, ஏன் பயப்ப? அமைதியா இருங்கக்கா கொஞ்ச நேரம். ம் இவன் தான் அந்த இதுக்கு ஏறி உள்ள போவேன். ஆ
நல்ல விஷயம் படம் எடுத்துரும்ல.
நான் நல்லா போச்சு. இவன் சைடா தூக்குவேன் தலையா, அவன் நேரா எந்திரிச்சு நின்றுருக்கான். ஏன்டா பயப்படுற? ஐயா ஒரு சாக்கு எடுங்க அப்படியே பார்த்துட்டு.
ஆமா,
நீங்க தான் உள்ள போனது பார்த்தது நீங்க தானா?
ஆமா, ஆமா.
இதுதானே கன்ஃபார்ம்? அக்கா ஒரு அரிசி சாக்கு ஏதாவது இருந்தா எடுங்கக்கா.
கோயில் ஓட்டையில.
அரிசி சாக்கு ஏதாவது இருந்தா எடுங்க.
ஆமா, அந்த சைடுல பண்ணாங்கன்னா
ஏ சாக்கா இருக்கா? இது இல்ல, நல்ல சாக்கா.
ஏய், ஒரு துணி சாக்கு ஏதாவது இடமா நல்லது.
கோட்டை இல்லாம,
ஏன்னா அரிசி சாக்கு இருந்தா அடுமா ஓட்டம் இல்லாம
போங்க போங்க.
கோட்டை இல்லாம.
அரிசி சாக்கு இல்லையா?
என்ன பாம்பு?
சாரா சாரா
தாரதானா? சரி சரி. அதுவும் வந்துருச்சா வச்சுக்கலாம்.
இல்லை, அது வர்ற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு போயிருந்தா கரெக்டாக அதே மாதிரி அந்த தொட்டிக்குள்ள இறங்கிருச்சு.
சரி சரி.
ம் ஏன்னா இது அதுவாக வந்தால் தான் உண்டு, நம்ம அதை அதை இடிக்க முடியாதுல்ல.
நாங்கள் உள்ள கை போக முடியாது.
கோயிலுக்குள்ள ஒரு இது இருக்கு. ம்
அப்புறம் மண்ணு.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நஞ்சற்ற சாரைப்பாம்பு, மஞ்சள் சாரைப்பாம்பு இது. ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் பிளான் பண்ணபடி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த தொட்டி இப்படி தான் ஓப்பன் ஆகிருந்துச்சு. ஸோ இந்த கல்லெல்லாம் செட் பண்ணி கரெக்டாக இதிலேருந்து இந்த தொட்டிக்குள்ளேயே இறங்கிருச்சு. ஸோ இப்போ அதை லாக் பண்ணிட்டோம்.
பேட்டிக்கு எங்க தெரியும்.
இல்லை போயா.
மஞ்சள்.
ம் இங்கே இருக்குடா. டே இந்த இருக்கு வேறு மேலே எட்டி போகிறா, மேலே போகிறான்.
சாப்பிட போல மேலே போய்.
ஏரியா ஏரியா ஆ வெளியே வரக்கூடாதுன்னா அந்த கயிறை கொண்டு.
அதே அதே ஒவ்வொரு கட்சி கட்சி அரசியல்ல சமாதானம் பேசுறதுக்குள்ள ஒரு பாட்டு சமாதானம்.
எனக்கும் மொத்தம் ஆயிட்டே பேசிட்டார்ல பாம்போட.
சரி ரைட், பிடிச்சாச்சுக்கா.